கேப்டன் விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து கேள்விப்பட்ட மன்னிச்சிருங்க முதல்ல என்ன மன்னிச்சிருங்க சத்தியமா இந்த நேரத்துல இருந்து உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து உங்க காலத்தோட்டு கும்பிட்டு அவன் கூட இருந்திருக்கணும் நான் வெளிநாட்டுல இருந்து என் தப்புல என்ன மன்னிச்சிருங்க ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை எங்களை மாதிரி நல்லது விஷயம் ஒரு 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 யாரோ இந்த கத்து கத்துக்கிட்டு நான் கத்துக்கிட்டேன் சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் நிறைய பேர் நானும் நிறைய பேர் சொன்னதுதான் நான் கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாரோ ஒரு பசி பசியோட வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க அதேதான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன் அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகை சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீரணிக்க முடியல இன்னைக்கு நடிகை சங்கத்துல வந்து நாங்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலா தம்பி சொன்ன ஒரே விஷயத்த நீங்கள பதக்கத்தை மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு விஷயமாவே எடுத்துக்கல நீங்க அந்த பத்திரத்தை அப்படியே பொக்கிஷமா நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த மாதிரி சொல்லும்போது போது நீங்க செஞ்ச உதவிகள் நீங்க செஞ்ச விஷயங்கள் இந்த நிறைய சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நடத்துற அந்த நிர்வாகம் அரசியல் வழியா நீங்க நீங்க அவ்வளவு பேச்சு உங்க செயல்பாடு ஒரு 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 நடிகனா நீங்க பேர் பேர் வாங்கியிருக்கீங்க ஆனா மனிதரா மனிதரா வாங்குறது சாதாரண விஷயம் இல்ல சில நீண்ட நாட்கள் அந்த பேர் நீடிக்கும் அந்த வகையில நீங்க இருக்கீங்க மன்னிச்சிருங்க உண்மையிலே நான் நான் சத்தியமா சொல்றேன் இன்னைக்கு முறையா உங்க பக்கத்துல இருந்த உங்க சாத்மா ஆத்ம சாந்தி அப்படின்னு ஒண்ணு நீங்க நீங்க நல்லா இருக்கணும் சத்தியமா உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர்ல நான் கண்டிப்பா வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளவுதான் வேற ஒண்ணு சொல்ல முடியல உங்களுக்கு நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன் கேப்டன் விஜயகாந்த் மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் விஜயகாந்த் நாற்பது ஆண்டு கால நட்பு எனக்கும் விஜயகாந்துக்கும் பல படங்கள் நடித்திருக்கிறோம் தமிழ் திரைப்படத்தில் வந்து மிக அதிகமான நூறு நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் விஜயகாந்த் நலிந்த நலிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம் ஒரு நாளைக்கு சுமார் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் அவர் ஆஃபீஸில் சாப்பிட்டுகிட்டே இருப்பாங்க அத்தளவுக்கு ஒரு பரோபகார குணம் நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுனா அது விஜயகாந்த் காலம் தான் பொற்காலமாக இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர் மிக நேர்மையானவர் அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் விஜயகாந்த் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் விஜயகாந்த் வந்து கடவுள் நம்பிக்கை மிக்கவர் தான தர்மம் எல்லாம் செஞ்சவர் அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு அவர் ஆத்மா சாந்தி